நான் மயிலுக்கு போறேன். எதுக்கு? அவங்க அப்பா அனுப்புறாங்க.
அங்காயரி இடம் வளர்த்தேன், அங்காயரி இடம் வளர்த்தேன். அந்த அண்டமாகி அண்டம் 1008 சரத்த சாய்கள் சூழ்ந்த ஈரேழு 14 லோகமும் எள்ளுப்புள் எண்ணெய் போல் எங்கும் ஏக சுரூபமயமாய் நின்று காட்சி தரக்கூடிய அந்த ஹரிகிருஷ்ண தேவன் நானே. திருமூவரில் ஒருவர் தேவனாய் வந்த அந்த கோடி ரட்சகன் நானே. அந்த கோடி ரட்சகன் நானே. திருமூவரில் ஒருவர் தேவனாய் வந்த அந்த அத்த கோடி ரட்சகன் நானே. அரே மகா சரசமூடனே தங்கம், சரசமுடனே தங்க சக்கரம் கரத்தில் தாங்கிய, சரசமுடனே தங்க சக்கரம் கரத்தில் தாங்கிய, ஆ சக்கரா ஆ சக்கரா பரிசையுடனே வந்து பாடிந்து போற்றாம். பரிசையுடனே அவர் வந்து பாடிந்து போற்றாம். அந்த பாட்டிய துஷ்டரை ஓட்டிய பாட்டிய துஷ்டரை ஓட்டிய பாட்டிய துஷ்டரை ஓட்டிய நாட்டில் அன்பர் காட்சியை காத்து.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏய், ஏன்டா உனக்கு நல்லா இருக்குள்ளே உனக்கு இந்த தலைகீழ விழுறா?
சாமி, உங்கள் முகத்தை நான் கவர்ந்தபடியாக பார்க்க முடியாது சாமி, ஊந்தனாகா.
ஆ ஆ ஆ ஆ உன் முகம் தெரியுமே?
அதனால நிமிர்ந்து பார்த்தால் உங்க முகம் எனக்கு நன்றாக தெரியும்.
ஆ
அதற்காகத்தான் சாமி இந்த மாதிரி
மங்களம் உண்டாகட்டும். எழுந்து
திருப்பதிக்கு போய் வந்தால் திருப்பதிக்கு போய் வந்தால் நாராயணா, திருப்பதி வந்தால் கோவிந்தம்.
ஏ மாதவா, சபையின் முன்பாக என்னை உற்று நோக்கி பார்த்தால் இன்னார் இனியார் என்று
சுவாமி, ஆமா சுவாமி, உங்கள் முகத்தை பார்த்தால் திருப்பதிக்கே ஞாபகம் வராது. இங்கே பார்த்து கொண்டிருக்கலாம் இருக்கிறது.
இருந்தாலும் இருந்தாலும் இப்ப நான் என்னுடைய நாமதேயம் வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் கெற்ப சுதேகனாக எட்டாவது பிள்ளையாக ஹரிகிருஷ்ணன் ஹரிகிருஷ்ணன் என்று
ஆமா, இருந்தாலும் வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் ஹரிகிருஷ்ணன்
அப்படி வந்திருக்கின்றேன்.
சுவாமி.
அதுவும் தவிரவா இன்னும் நான் வருகின்ற போது எப்படி வரேன் தெரியுமா?
ஆ
அவர் இறங்கி ஆடி மாடிந்து அவர் இறங்கி ஆடி மாடிந்து தார. அவர் இறங்கி ஆடி மாடிந்து தார. உத்தமர் உத்தமர் இன்னும் நான் யார் என்ன எப்படி வந்திருக்கேன் தெரியுமா?
எப்படி?
அப்படியே தெரிவிக்கின்றேன். தொண்டர் உள்ள தாமந்த தொண்டர் உள்ள தாமந்த நாரன் அநேக தேவர் அநேக தேவர் அவர் இறங்கி ஆடி வாணிந்து தார. தொண்டர் உள்ள தாமந்த பாவன் அநேக தேவர் அநேக தேவர் அவர் இறங்கி ஆடி வாணிந்து தார.
ஏ மாதவா, அவன் கண்ட புவனம் எல்லாம் கண்டு பூங்காவனத்தில் கவிக்காருடும் நாயகன். கண்டு பூங்காவனத்தில் கவிக்காருடும் நாயகன். காதலாய் பாடும் செந்தமிழ் கண்டு, காதலாய் பாடும் செந்தமிழ் கண்டு, காதலன் சாய்வன் அழித்து வைத்தேன். ஏ மாதவா,
சுவாமி,
இதோ சபையின் முன்பாக வந்திருக்கின்றேன்.
ஏய் ஏய்,
இன்றைக்கு என்னை யார் அழைத்திருக்காங்க தெரியுமா?
யாருங்க?
தெரிவிக்கின்றேன்.
ஆ.
அந்த முட்டத்தூர் வாழும் தங்கை சென்னி, முட்டத்தூர் வாழும் தங்கை சென்னி, ஏழை இழைந்து ஏழை இழைந்து அவன் முடிய வருத்தம் கொண்டான் தங்கையும். முட்டத்தூர் வாழும் தங்கை சென்னி, ஏழை இழைந்து ஏழை இழைந்து அவன் முடிய வருத்தம் கொண்டான் தங்கையும். கஷ்டத்தை கடுகையாய் கடுகை அறிய வேண்டி கடுகை அறிய வேண்டி காதல் உடனே நாடி வேதநாதன் கூடி காதல் உடனே நாடி வேதநாதன் கூடியும் மாதர்கள் கவரிகள் வீசாம். மாதர்கள் கவரிகள் வீசாம். நேரில் நிறைய பாலித மக்கள்.